Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் பிரிஞ்சிடணும் அப்படின்னு ரோஹிணி நினைக்கல. ஆனால் மீனா இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க முகம், அவங்க நடவடிக்கை எல்லாமே ரோஹிணியை காமிச்சு கொடுத்துடும் அப்படிங்கிற பயத்தில் தான் அவங்க வீட்டை விட்டு போயிடுறது நல்லதுன்னு நினச்சாங்க. எல்லா இடத்துலையுமே ரோஹிணிக்காக மீனா யோசிக்கலனாலும் அந்த குடும்பத்தோட நலன் கருதி தான் அவங்க முத்துவை குற்றவாளியாக்கிட்டு கிளம்பி போயிருக்காங்க. ஒருவேளை இந்த உண்மை முத்துவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்? அப்போது நீ யாரையோ காப்பாத்துறதுக்காக என்ன குற்றவாளியாகிட்டு வீட்டை விட்டு போவியா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாரு. அதே நேரம் குடும்பத்தோட நலன் கருதி தான் மீனா போனாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே கொண்டாடுவாங்க மீனாவை நம்ம முத்து. இருந்தாலும் ரோஹிணியை சும்மா விட மாட்டாரு. ரோஹிணி மீனாவுக்கு எந்த அளவுக்கு கொடைச்சல் கொடுத்துருந்தா மீனா இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்திருக்கணும், மீனா இந்த விஷயத்த நம்மக்கிட்டையாவது சொல்லியிருப்பாளே இல்லாட்டினா அப்படிங்கிற மாதிரிலாம் தான் அவர் யோசிப்பார். இப்போ ரோஹிணி தனக்கு சாதகமாக ஏதோ பெருசாக நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மைண்டில் மீனா இல்லாட்டினா அந்த வீட்டில் என்னெல்லாம் வந்து நடக்காமல் இருக்குமோ அது எல்லாத்தையுமே நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மீனா வீட்டை விட்டு போயிட்டா நான் ஏன் போய் கூட்டிகிட்டு வரணும், அவளோடது தானே தப்பு, என்னோடது மட்டும்தான் தப்பு இருக்கா அப்படின்னு முத்துவுக்கு ஈகோ பிரச்சனை. அண்ணாமலை சொல்லி பார்த்துட்டாரு, ஆனால் கேட்கல. இனி குடிக்க மாட்டேன் அப்படின்னு மீனாவுக்கு நான் சொல்லணுமா, ஏன் அவளே என்கிட்ட இதை பற்றி பேசக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் இவரோட ஈகோ பிரச்சனைக்காக மீனாவை விலகி இருக்கிறதுக்கு கூட சம்மதம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில இருந்தார். அதே நேரம் இங்கே பயங்கரமான மேஜிக்கான விஷயங்கள் எல்லாமே நடந்துருச்சு. ரோஹிணி மீனா திரும்பவும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னா யாரும் அவளை மிஸ் பண்ணக்கூடாது. அவ்வளவு ஏன் மீனா இல்லாட்டினா அந்த வீட்டில் யாரும் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால வீடு சுத்தம் பண்ணுறது ஒட்டுமொத்த வேலைகளும் மீனா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் நம்ம பண்ணுனா என்ன அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ரோஹிணி வந்தாச்சு. அப்படி பண்ணுனா மட்டும்தான் எல்லாரும் மீனாவை மறக்க ஆரம்பிப்பாங்க. நிரந்தரமாக அவ அவங்க வீட்டிலேயே கூட இருக்கட்டும், இல்லை எப்போ வரணும்னு நினைக்கிறாளோ அப்போ வரட்டும், அது வரைக்கும் நம்ம சேஃபாக இருக்கணும், எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிடணும். நம்ம இந்த வீட்டில் இல்லை அப்படின்னா நம்மளை எல்லாரும் மிஸ் பண்ணுற அளவுக்கு நடக்கணும் இங்கே, அந்த மாதிரி ஒரு மேஜிக்கை நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்லாம் ரோஹிணி ஏகப்பட்ட எஃபோர்ட் போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் வேணும்னா ஏதோ இந்த ஜென்ஸ்லாம் திடீர்னு எனக்கும் சமைக்க வரும் அப்படின்னு வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு திடீர்னு ஒரு நாள்னா அற்புதமாக சமைச்சு காமிச்சிடுவாங்க. ஆனால் டெய்லி அதை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அது போல தான் இப்போது ரோஹிணி பண்ணிட்டு இருக்கிற விஷயம். அதாவது சமையலை ஒரு கலையாகவும் அதை விரும்பி குடும்பத்துக்காக அர்ப்பணித்து செய்கிறாங்க நம்ம மீனா. ஆனால் ரோஹிணி அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக ஏதோ ஒரு எண்ணத்தில் இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. இந்த விஷயம் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. முக்கியமாக நம்ம விஜயா வந்து பரவாயில்லையே ரோஹிணிக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக தான் பார்த்துட்ருக்காங்க. அதே நேரத்தில் மனோஜ் ரொம்ப பெருமையாக கெத்தாக ஃபீல் பண்ணுறாரு. மற்றவங்க எல்லாம் எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரோஹிணி மீனா எப்படி எந்திரிச்சு, அதாவது முன்கூட்டியே எல்லாருக்கும் முன்கூட்டியே எந்திரிச்சு எல்லாருக்கும் காஃபி போடுறது, டீ போடுறது, யார் யாருக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறது, வீடு சுத்தம் பண்ணுறது, சமைக்கிறதுன்னு எல்லா வேலையும் ஓடி ஓடி செஞ்சிட்ருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து அங்கே உட்காரும்போது அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அது கரெக்டாக கொடுக்குறாங்க. மீனா வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஏன் அங்கிள் அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லைம்மா காஃபினா மீனா போட்டு கொடுக்கும்போது தான் எனக்கு சர்க்கரை அளவெல்லாம் கரெக்டாக போட்டு கொடுப்பா, அதே மாதிரி இருக்குது அதான் கேட்டேன் அப்படின்னு. மீனா போடுற அளவுக்கு சூப்பராக இருக்கா அங்கிள் அப்படின்னு நம்ம ரோஹிணி கேட்குறாங்க. அப்போ மீனா வரலையா அப்படின்னு. இல்லை அங்கிள் நான் தான் காஃபி போட்டேன், ஆனால் மீனா மாதிரி போட ட்ரை பண்ணியிருக்கேன், ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ஓகே தான், நீ மொதல் டைம் இந்த மாதிரி செய்கிற உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ காஃபி போட்டு கொடுத்தா குடிக்கவே முடியாது, இருந்தாலும் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு மருமகளாச்சே அப்படின்னு சகிச்சுக்கிட்டு குடிச்சிருந்திருப்பேன். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுமா, நிஜமாவே நல்லா இருக்கு, அருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜயாவுக்கு கெத்தா இருக்கு ரோஹிணி பண்ற விஷயங்கள் எல்லாமே. அப்போ நம்ம முத்து வராரு, என்னது ரோஹிணி காஃபி போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. அதாவது என்ன எல்லாருமே காஃபியோட இருக்கீங்க, மீனா வந்துட்டாளா வீட்டுக்கு, மீனா தானே இதெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ல நம்ம முத்து கேட்டாரு. இல்லடா இதெல்லாம் ரோஹிணி தான் பண்ணது அப்படின்னு மனோஜும் சொல்றாங்க, அண்ணாமலையும் சொல்றாங்க. என்னது பார்லரமா காஃபி போட்டு கொடுத்துச்சா அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாங்க. ப்ளஸ் அவங்க வீட்டு வேலையெல்லாம் மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே முத்துவுக்கு சந்தேகம். ஸோ எப்பவுமே அவரு கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட் தானே இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கிளாப் பண்றாரு. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கா காலையிலே குடிச்சிட்டு வந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமாம்மா கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் நானா குடிச்சிட்டு வந்திருக்கிறேன், பார்லர் அம்மாவுக்கு ஏதாவது ஊற்றி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் முத்து என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு கோவப்படுறாரு மனோஜ். முத்து என்னது இதெல்லாம் அப்படின்னு கோவப்படுறாரு அண்ணாமலையுமே. இல்லைப்பா எப்போவுமே இதெல்லாம் காலையிலேயே மீனை தான் செய்வா, இப்போ பார்லர் அம்மா செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு அதான் அப்படின்றாங்க. இல்லடா என்னமோ தெரியல, இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சிட்டா, உன் பொண்டாட்டி மட்டும் தான் எல்லா வேலையும் செய்வான்னு ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருந்தல, பார்த்தல ரோஹிணி எவ்வளோ ஸ்மார்ட்டாக காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா, சமையல் வேலை முடிச்சுட்டா, எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டா, அதாவது நினைச்சா எல்லாருமே எல்லா வேலையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ரோஹிணி சூப்பர் உதாரணம் இல்லை அப்படின்னு மனோஜ் இப்போதான்டா நீ ரொம்ப கரெக்டாக பேசியிருக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாண்டா யாருமே நினச்சா எந்த வேலைனாலும் செய்யலாம், அந்த வேலை தாழ்வு இந்த வேலை வந்து உயர்வு அப்படின்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே வேலை தான். நம்மளை நம்ம சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கை தரத்தை நம்ம தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால எப்படி இருக்கணுங்கிறத நம்மளே கூட டிசைட் பண்ணிக்கலாம். அந்த வேலை இந்த வேலைன்னு பிரித்து பார்க்காம எல்லாத்தையும் எல்லாருமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் இருக்கணும்ல. அதை அட்லீஸ்ட் ரோஹிணி விஷயத்துலையாவது சொல்கிறானே, அதுக்காக எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குப்பா அப்படின்றாரு முத்து. இதில் என்னடா சூழ்ச்சி இருக்கு, எல்லாருமே வீட்டு வேலை கற்றுக்கிறது நல்லது தானே அப்படின்றாங்க. ஏன் அன்னைக்கு வீட்டில் எந்த பொம்பளைங்களும் இல்லை, நம்ம எல்லாரும் சமைச்சு சாப்பிடலையா அப்படின்ட்டு. இல்லைப்பா இது என்ன சூழ்ச்சின்னு கேட்டிங்கல்ல, பார்லர் அம்மா மீனா நிரந்தரமா அவங்க அம்மா வீட்டில் இருந்துடணும், இந்த வீட்டுக்கு திரும்ப வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டேய் என்னடா பேசுற அப்படின்னு மனோஜ் கோவப்படுறாரு. டேய் இருடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி மீனா எத்தனையோ முறை வீட்டை விட்டு போயிருக்கிறா, ஆனா ஒரு முறை கூட இந்த மாதிரி எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறதுக்கு இந்த வீட்டில் யாருமே இருந்ததில்ல. அவ்வளவு ஏன் அம்மாவே அதெல்லாம் யோசிச்சு பண்ணவே மாட்டாங்க, உடம்பு சரியில்லாத இருக்காங்க, சின்னவங்க வேலைக்கு போகிறவங்கன்னு எல்லாருக்காகவும் யோசித்து பார்த்து பார்த்து மீனா எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தா. ஆனால் அவள் இன்னைக்கு வீட்டில் இல்லை. இதுக்கு முன்னாடி வீட்டில் இல்லாதப்போ யாராவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்களா? எல்லாரும் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களாச்சும் ஏதோ ஒன்று அப்படி இப்படி சாப்பிடுவீங்க. அம்மா அவங்க பையனுக்கு, அதாவது மனோஜுக்கும் உங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்துருவாங்க. எனக்கு எதுவுமே இருக்காது. பாதி நாள் நான் சாப்பிடாம இருப்பேன், மீதி நாள் இப்போ ரொம்ப பசியாக இருந்தால் இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஹோட்டலில் சாப்பிடுவேன். இதுதான் நடக்கும். ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழாக இருக்குது. மீனா அந்த வீட்டில் இருந்தால் என்னெல்லாம் நடக்குமோ அது எல்லாமே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. என்ன பார்லரம்மா, மீனா இந்த வீட்டுக்கு திரும்ப வரமாட்டான்னு முடிவு பண்ணிட்டியா, இல்லை வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன முத்து, என்ன பேசுகிறீங்க? மீனா இந்த வீட்டை விட்டு போனதே எனக்கு பிடிக்கல. பாவம் அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நீங்கள் தப்பு பண்ணதுக்கு அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, அங்கே போனவங்க மீனா எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க தெரியுமா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் ஏன் வந்துட்ட, ஏன் வந்துட்ட, ஏன் உன் புருஷனுக்கும் உனக்கும் சண்டையான்னு கேட்டு கேட்டு கொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணீங்க, மீனாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. அதுக்காக அவங்க உங்களை சகிச்சுக்கிட்டு இங்கே வந்து இருக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு என்னதான் அங்கேயே இருந்தால் கூட வீட்டு மேலே அவங்களுக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கிளை எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்களா அப்படின்னும் அத்தைக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது வீட்டு வேலைன்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த யோசனைலாம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. அவங்க அங்கேயாச்சும் நிம்மதியாக இருக்கட்டும். நீங்கள் எப்போ உங்களோட ஈகோ விட்டுட்டு போய் மீனாவை கூப்பிடுறீங்களோ அது வரைக்கும் அவங்க அங்கே தான் இருப்பாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அதனால நான் இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன்னா அட்லீஸ்ட் மீனாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றாங்க. நீ அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் கிடையாதே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ரோஹிணி இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, ஒன்று, நீங்கள் உங்கள் ஈகோவை விட்டுட்டு போய் நீங்கள் கூப்பிட்டாதான் மீனா வருவாங்கன்னு பதிவு பண்ணுறாங்க. அப்படி சொன்னால் முத்துவோட ஈகோ இன்னும் அதிகமாகும். ஸோ போய் கூப்பிட மாட்டாரு அப்படிங்கிறது. அதே நேரத்தில் இவங்க வீட்டில் எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு மீனா கிட்ட சொன்னால் மீனா இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே கூட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து ஃப்யூச்சர் பிளான் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு தேவையானதுக்காக இந்த மாதிரி சுயநலமாக ஒரே அடியாக வீட்டு வேலைக்காரியாகவே மீனா ரோஹிணி மாறிட்டாங்கங்கிற அளவுக்கு அவங்க வேலை செய்கிறாங்கங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது. முத்துவுக்கு அப்பட்டமாக தெரியுது. பட் அவங்க பேசுகிற அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது. யாராலையும் நம்ப முடியல. ஃபஸ்ட்டு ரோஹிணியாக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அவ்வளோ ஏன் மனோஜ் விஜயாவே நம்பலை. இருந்தாலும் அவங்க இந்த விஷயத்த மீனா இல்லைன்னா இந்த வீட்டில் எந்த வேலையும் நடக்காதுங்கிற திமிரு இருக்குல்ல அவளுக்கு, அதை அடக்கிடலாம். இனி அவள் இல்லாட்டினா கூட நம்மளால இந்த வீட்டில் சர்வே பண்ண முடியும். அதான் ரோஹிணி சமைக்க ஆரம்பிச்சிட்டா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டால அப்படின்ட்டு. ரோஹிணி ஒன்றும் அவங்க ஏற்கனவே போய் சொன்ன மாதிரி மலேசிய மருமகள்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களும் இதே இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவங்க தான். அவங்க தமிழ் கல்ச்சர் எல்லாமே தெரிஞ்சு வளர்ந்தவங்க தான். அவங்களுக்கு கண்டிப்பாக சமையல் இது அதுன்னு எல்லாமே தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க ஏன் எனக்கு தெரியல தெரியலன்னு விலகுறாங்கன்னு தெரியல. மொத்தமாகவே அவங்க வீட்டு வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நிறைய பொய்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்க சமைச்சு வச்சிருக்காங்க, எல்லாரும் போய் சாப்பிடலாம், மீனா இல்லாட்டினா இந்த வீட்டில் எந்த வேலையும் ஆகாதுன்னு ஒரு நினப்பு இருந்துச்சுல்லடா உனக்கு, அதை ரோஹிணி அடிச்சு நொறுக்கிட்டா பாத்தியா அப்படின்னு மனோஜ். ஆமாடா, சில பேருக்கு இப்படி தான் சூடு போடணும் அப்படின்னு விஜயா வேற ஒரு பக்கம். இப்போ எல்லாருமே போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடு ரொம்ப மோசமாலாம் இல்லை, ஓரளவுக்கு பெட்டர் தான் அப்படின்னு ஸ்ருதியே சொல்லிட்டாங்க.
ஸ்ருதியே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன அப்படின்றாரு மனோஜ். ஏன் நான் என்ன பெரிய செஃப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அப்படியெல்லாம் இல்லை, மீனாவே சமைக்கிறதுல கூட ஒரு சில நிறை குறைகளை நீ சொல்லிட்டு தான் இருப்ப. ஆனால் ரோகிணி சமைச்சது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், இருந்தாலும் இன்னைக்கு ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் சொல்கிறாரு. உடனே ரோகிணி இருந்துட்டு, ஆமாம் மனோஜ், நானுமே இந்த விஷயத்தெல்லாம் நிறைய நாள் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன்ல, இனிமேல் அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிளேட்ஸ்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ சாப்பிட்றது, சமைக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது எல்லாத்த விட ஒரு கஷ்டம் என்னென்னா அந்த வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணுறது. அதாவது அழுக்கான பாத்திரங்களை கழுவி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப பொறுமை வேணும். அம்பட்டு பாத்திரம் மறுபடியும் சேர்ந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, மீனா இந்த வீட்டுக்கு திரும்ப வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அது அளவுக்கு அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறோமோ, இந்த அட்வான்டேஜ் வந்து கண்டிப்பாக நம்ம தலையிலே விழுந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனாவே திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டா கூட அதான் நீயே எல்லாம் செய்கிற இல்லைம்மா, நீ செய்ய, இனிமே மீனா செய்யறதை நான் சாப்பிட மாட்டேன்னு கூட ஆண்டி சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு ரோஹிணிக்கு பயமும் வந்துருச்சு. நிரந்தரமாக நம்மளை இந்த வீட்டு வேலைக்காரி ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒருவேளை நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சதுன்னா இந்த விஷயத்தை வச்சாச்சு நம்ம இங்கே ஒட்டிக்கலாம்ல, அதுக்காகவாது நம்ம செய்யலாம் அப்படின்னு ஆயிரம் யோசனைகள் அவங்களுக்கு. அதாவது ஒரு பக்கம் பாசிட்டிவாக தோணுது, ஒரு பக்கம் நெகட்டிவாக தோணுது. அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல, குழப்பத்துக்கு மேலே குழப்பம். இப்போது மீனா ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ரோஹிணி அங்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் முத்துக்கிட்ட பேசலையா அப்படின்னு. முத்துக்கிட்ட பேசினா நான் திரும்பி வந்துடுவேன் வீட்டுக்கு, பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, கொஞ்ச நாள் நீங்கள் அங்கேயே இருங்க, நீங்கள் முத்து கூட பிரிஞ்சிருக்கணும், இல்லை இந்த வீட்டில் இருந்து நீங்கள் உங்களை பிரித்து வைக்கணும், உங்கள் அம்மா வீட்டில் நீங்கள் இருக்கணும்லாம் நான் யோசிக்கல. உண்மையாக சொல்லணும்னா உங்களுக்கு அங்கே நிறைய ட்ரபிள்ஸ் இருக்கும். அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஏன் உங்கள் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டீங்களான்லாம் உங்களை கேட்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். ஆனால் எனக்காக இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய துணிஞ்சிட்டீங்கல்ல, அதுக்காக உங்களுக்காக இங்கே உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு பிடிச்ச விஷயமா அப்படின்ட்டு. ஆமாம், நீங்கள் தானே இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே பார்த்து பார்த்து கவனிச்சுப்பீங்க, அதை நான் இப்போ பண்ணுறேன். நிஜமாவே வீடெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணிட்டேன், யார் யாருக்கு என்ன வேணும்னு பார்த்து சமைச்சேன், எல்லாருமே ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இல்லாட்டினாலும் இங்கே எல்லாரையுமே நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ, அதாவது உங்களால் எப்போ உங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்கள் வீட்டுக்கு வரலாம். அப்போது இங்கே எதுவுமே மாறி இருக்காது, நீங்கள் இங்கேருந்து போகும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அந்த உத்தரவாதம் கொடுக்குறேன். தயவு செஞ்சு என்னோடய வாழ்க்கையையும் என் உயிரையும் கிறிஷோட உயிரையும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் ஃபோனை வைக்கவா அப்படின்னு. இல்லை இல்லை, நான் அதுக்காக ஒன்றும் கால் பண்ணலை, என் புருஷன் சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டாரு அப்படின்னு. நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நிஜமாதான் அப்படின்றாங்க. சரி என்ன சாப்பிட்டாரு அப்படின்ட்டு. நான் 2 இட்லி சாப்பிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. 2 இட்லியா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. ஏன் மீனா அப்படின்ட்டு. அவர் குறைஞ்சது 6 இட்லி சாப்பிடுவாரே அப்படின்றாங்க.
என்னென்னு தெரியல, சரியாக சாப்பிடல அப்படின்னு. ஒருவேளை அவருக்கு சாப்பாடு பிடிச்சிருக்காது போல இருக்கு நான் சமைச்சது அப்படின்றாங்க. ஒருவேளை உங்களை மிஸ் பண்ணுறதா கூட இருக்கலாம், நீங்கள் வேணால் முத்துக்கிட்ட பேசி பாருங்களேன் அப்படின்னு. அதான் ஏற்கனவே சொன்னனே, அவர்கிட்ட நான் பேசுகிறதா இருந்தால் உன்னை பற்றி தான் பேச வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க நம்ம மீனா. மீனா என்ன மீனா பிளாக்மெயில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், நான் உங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே உன்னை பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்தவங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அடுத்தவங்களோட சந்தோஷத்தை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னை பற்றி சொல்லிடக்கூடாதுங்கிறதுல மட்டும் நீ ரொம்ப தெளிவாக இருக்கல்ல, ஆனால் நான் தான் உன்னை ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டேன் அப்படின்றாங்க மீனா. என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. ஹேச்சி ஃபோனை வை அப்படின்ட்டு மீனா கடுப்பாயி ஃபோனவே வச்சிடுறாங்க. அப்பா எப்படியோ ஃபோனை வச்சுட்டா, எத்தனை நாளைக்கு இவகிட்ட இந்த மாதிரி கெஞ்சணுமோ தெரியல அப்படின்னு. பேசாமல் நம்ம ப்ரெக்னென்சியை பற்றி யோசிக்கலாமா அப்படின்னு நம்ம ரோஹிணி மைண்டில் பேசிட்டு மனோஜ் கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கார் மனோஜ் வர. மனோஜ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்றாங்க. ஃபோன் பண்ண அப்படின்ட்டு ரோஹிணி முறைக்கிறாங்க. என்னாச்சு ரோஹிணி, அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கேன், நீ ஏதோ பேசணும்னு சொன்னால் நான் எப்படி இங்கே நின்றுட்டு இருக்க முடியும், அங்கே எனக்கு நிறைய கிளைண்ட்லாம் வெயிட்டிங் அப்படின்றாங்க. லூசாடா நீ அப்படின்ட்டு போய் கதவை சாத்துறாங்க. என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு. நான் பர்சனலாக பேசணும்னு சொன்னேன், பேசணும்னு சொல்லலை அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி சொல்லு அப்படின்றாங்க. என்னடா உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லையா அப்படின்னு. இப்போ என்ன அடிக்கடி வாடா போடான்னு பேசுகிற அப்படின்றாரு மனோஜ். நான் ரொமான்டிக் மூடில் இருந்தேன்னா அப்படி தான் பேசுவேன் அப்படின்றாங்க. ஓ ரொமான்டிக் மூடா அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் இப்போவே கிளம்பணும் அப்படின்றாங்க. லூசா நீ அப்படின்ட்டு. சரி என்ன பேச வந்தியோ பேசு, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், பகல்லெல்லாம் நம்ம வேலை பார்க்கணும்ல அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பல்ல கடிக்கிறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் சரி ஓகே, நம்ம ஏன் அடுத்து பேபியை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு. என்ன ஆல்ரெடி நமக்கு பேபி இருக்கா என்ன, இப்போ ரெண்டாவது பேபி பற்றி யோசிக்கலாமான்னு கேட்குற அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்னு மைண்டில் யோசிச்சுட்டு, ஐயோ மனோஜ் நான் பேபி பற்றி யோசிக்கலாமான்னு கேட்டேன் அப்படின்னு. இல்லை நீ அடுத்த பேபி பற்றி யோசிக்கலாமான்னு தான் கேட்டேன் அப்படின்றாங்க. அடுத்தனா அடுத்த அந்த அடுத்த கிடையாது, நம்ம பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல விதமாக தான் எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணிகிட்ருக்க, நீ கண்டிப்பாக அதை எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ணிடுவ, அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம கொண்டாடும் போது நமக்கு குழந்தை இல்லைங்கிற விஷயம் நம்மளை பாதிக்கக்கூடாதுல்ல, அதான் நம்ம இப்போ இருந்தே பிளான் பண்ணால் என்ன அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஈவினிங் வரும்போது அப்படின்றாங்க. ஓகே ஓகே எல்லா செட்டப்போடு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிளம்புறாரு. ரோஹிணி பயங்கர ஹாப்பி. இப்போ முத்து ரொம்ப தனியாகவே இருக்காரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு யார்கிட்டயும் டிஸ்கஸ் கூட பண்ணலை. அப்போது செல்வம் வந்து ரொம்ப லேட்டாக தான் ஷெட்டுக்கு வராரு. என்னாச்சுடா ஏன் தனியாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு தெரியலண்ணே, ரொம்ப நேரமாக தனியாக தான் நின்றுட்டு இருக்காரு, யார்கிட்டயும் எதுவும் பேசக்கூட மாட்டுறாரு அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்க. அப்போது செல்வம் வந்துட்டு முத்து என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைடா எனக்கு மைண்டு சரியில்லை, நான் இங்கே இருக்கேன் அப்படின்றாங்க. அதான் சொல்கிறேன் வா என் கூட அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு டீ கடையில் நின்றுட்டு முத்து உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு. சிஸ்டர் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னனே அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு. ஏன் திரும்ப வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வரமாட்டா, நான் போய் கூப்பிட்டா தான் வருவா அப்படின்றாங்க. ஓ இப்போ சிஸ்டர் உன் கூட இல்லை அப்படிங்கிறது தான் உன் பிரச்சனையா, இல்லை வேற என்ன ஈகோ விட்டுட்டு போய் கூப்பிடணுமேங்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மீனா பற்றியெல்லாம் யோசிக்கல, நான் போய் கூப்பிட்டேன்னா வந்துடுவா, அவள் வராமல் இருந்தால் 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், அவளுக்கும் காலில் அடிபட்டுருக்கு, இருக்கட்டும் இருந்துட்டு வரட்டும், அதுக்கப்புறம் போய் காலில் விழுந்தாவது கூப்பிட்டு வந்துடுவேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டில் நடக்கிறதெல்லாம் தான்டா எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றாரு செல்லம். ஆமாடா, இந்த பார்லர் அம்மா இருக்குல்ல, வீட்டில் ரொம்ப ஓவராகவே ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கு, எல்லாருக்கும் நல்லா சமைச்சு கொடுக்குது, இதுக்கு முன்னாடி ஒரு காஃபி போட்டால் கூட அதை வாயிலேயே வைக்க முடியாது, அந்த மாதிரி மோசமாக போடும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, நம்ம நல்லா காஃபி போட்டால் மற்றவங்க எல்லாரும் நம்மக்கிட்டேயே காஃபி கேட்க ஆரம்பிச்சுடுவாங்களோ அப்படிங்கிற பயம் போல இருக்கு அப்படின்னு. நீ கணிச்சு சொல்றியா இல்லை உண்மையை சொல்றியா அப்படின்னு. டேய் இப்போதாண்டா எனக்கு அந்த உண்மையே தெரியுது, நிஜமாவே நான் உண்மையை தான் சொல்கிறேன், கணிச்செல்லாம் சொல்லலை அப்படின்றாங்க. எப்படிரா அப்படின்ட்டு. அது எப்படிரா திடீர்னு மீனா வீட்டை விட்டு போன அன்னைக்கே நல்லா பர்ஃபெக்டாக காஃபி போட்டு கொடுக்க முடியும், அதுவும் யார் யாருக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன உங்கள் அண்ணி அப்படி பண்ணுச்சா அப்படின்ட்டு. ஆமாடா, என்னால் நம்பவே முடியல தெரியுமா, நல்லாவே ஓரளவுக்கு சமைச்சிருந்துச்சு, நான் சாப்பிட்டேன், 2 இட்லி சாப்பிட்டேன், அதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் சாப்பிட்டேன், மீனா சமைக்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எல்லாம் வாயிலே வைக்க முடியாது தெரியுமா அப்படின்றாங்க. சரிடா ஏதாவது ஆன்லைன்லேருந்து பார்த்து பண்ணியிருப்பா போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதிலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, அவள் ஏதோ பிளான் பண்ணுறாடா, அவளை சுற்றி ஏதோ மர்மம் இருக்குது, நம்ம ஊருக்கு நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம்னு சொன்னோம்ல, பாட்டி ஊர்லேருந்து வந்ததுலேருந்து தான் மீனா ஒரு மாதிரி டல் ஆயிட்டா, ரோஹிணிக்கும் மீனாவுக்கும் இடையில தான் ஏதோ விஷயம் போகுதுன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் எனக்கும் குழப்பமா இருக்குது, எப்படி யோசிச்சாலும் எனக்கு எதுவும் புலப்படலை. ரோஹிணிக்கும் வித்யாவுக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் பேசாமல் வித்யா கிட்ட இதை பற்றி பேசலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. முருகன் பொண்டாட்டிக்கிட்டியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. அவ சொல்லுவாளா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் சொல்லுவா, அவ மீனானா ரொம்ப பிடிக்கும், நான் மீனாவை திட்டுற மாதிரி கோவமாக பேசுகிற மாதிரி இல்லை ரோஹிணிக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி அவகிட்ட போட்டு வாங்கணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்க போறடா அந்த பொண்ணு, முருகன் வேற என்கிட்ட கேள்வி கேட்குறா, என்கிட்ட சண்டை போடுறா, அப்படி இப்படின்னு ஏதோ குடிச்சிட்டெல்லாம் போனா அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துட்டு போகுது, புதுசாக கல்யாணம் ஆனவங்க அப்படின்றாங்க. நீ யோசிக்கிற நான் யோசிக்க மாட்டேனா, பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பி வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. என்னண்ணே வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றாரு அவரு. அப்போ நம்ம முத்து இருந்துட்டு இல்லை நான் சவுண்ட் பார்ட்டி கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. என்னாச்சு முத்து அப்படின்ட்டு. இல்லை நான் உங்ககிட்ட மீனாவை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. மீனாவை பற்றியா, என்னாச்சு அப்படி அவங்களுக்கு என்ன அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. சரிண்ணே நீங்கள் பேசிட்டு போங்க, அண்ணனுக்கு சாப்பிட ஏதாவது கொடு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிளம்புறாரு. டே முருகா இருடா, நான் உன் ஒய்ஃப் கிட்ட பேச வந்திருக்கேன், நீ உன் பாட்டு கிளம்புற அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துருச்சு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கு, என்னால் இன்னும் 2 நிமிஷம் கூட இங்கே நிற்க முடியாது, இப்போ கிளம்புனாலே கண்டிப்பாக பர்ஃபெக்ட் டைமுக்கு என்னால் போக முடியுமான்னு தெரியல, நான் கிளம்புறேனே, வண்டியில் வேற போகணும், டிராஃபிக்கு அப்படின்றாங்க. இருடா நானே கூட ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. நீ இப்போ ட்ராப் பண்ணிடுவீங்கண்ணே, நான் ஈவினிங் திரும்பி வீட்டுக்கு வரணும்ல அப்படின்ட்டு. சரிடா ஓகே அப்படின்னு. வித்யா பார்த்துக்கோ, அண்ணனை நல்லா பார்த்து அனுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போது நம்ம முருகனோட ரிலேட்டிவ் யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க.
யாருமா இது அப்படின்னு வித்யா கிட்ட கேட்குறாங்க. என்னோட அண்ணன் மாதிரி இவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகே அப்படின்ட்டு, சரிம்மா நீங்கள் பேசிட்டுருங்க, நான் காஃபி போடுறேன், அந்த அம்மா போகிறாங்க உள்ள. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு நான் கொடியில் காயிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்க மேலே போகிறாங்க. இப்போது என்னாச்சு முத்து, உங்களுக்கும் மீனாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு. அதான் தெரியுது, நீங்கள் இல்லாட்டினா எதுக்கு என்கிட்ட பேச வர போகிறீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் மீனாவை பற்றியெல்லாம் பேசணும்னு கிடையாது, ரோஹிணியை பற்றி ஒரு சில விஷயம் எனக்கு தெரியணும் அப்படின்றாங்க. ரோஹிணியை பற்றியா அப்படின்னு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க வித்யா. இல்லை எனக்கு புரியல அப்படின்னு பயப்படுறாங்க. இல்லை நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, நான் எதுவும் பர்சனலாலாம் கேட்க போகிறதில்ல, பொதுவாக உனக்கு ரோஹிணி பற்றி என்ன தெரியும் அதை மட்டும் சொல்லு அப்படின்றாங்க. அப்போது ரோஹிணி பயப்படுறாங்க. நீ பயப்படுறதுலே தெரியுது ஏதோ விஷயம் இருக்குன்னு, சொல்ல அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் திடீர்னு வந்து ஏதோ கேட்குறீங்க, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு பயப்படுறாங்க. நீ என் கூட வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவர்கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்ட்டு, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன், நீ கிளம்பி வீடு வரைக்கும் வா அப்படின்றாங்க. அதான் எதுக்குன்னு கேட்டனே அப்படின்றாங்க. இங்கே எதுவும் பேச முடியாது, வீட்டில் வேற சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க முன்னாடி போய் நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேச முடியுமா அப்படின்ட்டு. முத்து அப்படின்றாங்க. ஆமாம் தயவு செஞ்சு வா, வீட்டில் பயங்கர குழப்பம், உனக்கு ஒன்று தெரியுமா, மீனா என்கிட்ட கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, அதுக்கு காரணமே ரோஹிணியா இருக்குமோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதுக்காக தான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோவிலில் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன், வேற எங்கேயும் மீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இப்போ என்னம்மா தம்பி காஃபி போட்டு கொடுத்தியா அப்படின்னு. ஆ குடிச்சிட்டாரு ஆண்டி, கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வித்யா கிளம்புறேன்றாங்க. இல்லை நானும் வரேன் அப்படின்னும் போது, இல்லை ஆண்டி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வர சொன்னார், அவரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வருவேன் அப்படின்றாங்க. நீங்கள் வீட்டில் பார்த்துக்கோங்க, எனக்கு ஒரு கொரியர் வரும், அதை வாங்கி வச்சுடுங்க அப்படின்னு அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு வித்யா கிளம்புறாங்க. இப்போது அந்த கோவிலில் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசும்போது ரோஹிணியோட முன்னாடி வாழ்க்கையை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு. புரியலையே அப்படின்றாங்க வித்யா. அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு, அவங்க முகத்தில் மாற்றம் இருக்குது, அதை முத்து வந்து ஃபீல் பண்ணுறாரு நல்லாவே. போகிற வழியில் வேற மகேஸ்வரிக்கு கால் பண்ணாங்க, ஊருக்கு போனாங்க இல்லையா, ஏதாவது விஷயம் நடந்துச்சா, மீனாவுக்கும் ரோஹிணிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கலான்னு. அவங்க ஃபோன் வந்து பிக் பண்ணல. அதனால வித்யாவுக்கு குழப்பம், என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம என்ன பேச போகிறோம், பேசாமல் உண்மையை சொல்லிடலாமான்னு கூட அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ முத்து தோண்டி தோண்டி கேட்குறாரு. அப்போது வித்யா இருந்துட்டு, முத்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ராங்காக பேசுங்க, உங்களுக்கு என்ன தெரியணும் அதை மட்டும் நீங்கள் ஓப்பனாக கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு, இல்லை ஊருக்கு போயிருந்த சமயத்தில் ரோஹிணிக்கும் மீனாவுக்கும் ஏதாவது சண்டை நடந்துச்சா என்ன அப்படின்னு தெரியல, இல்லை அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையானும் தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது, அதுதான் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன். அதனால தான் ரோஹிணியோட முன்னாள், அதாவது மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தா, எங்கே இருந்தா, அதை பற்றி எனக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இல்லை முத்து அதெல்லாம் நான் எப்படி சொல்கிறது அவகிட்ட கேட்காம அப்படின்ட்டு, நீ சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றாரு. திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாரு.
இல்லை நீங்கள் ஏன் இதை கேட்குறீங்க அப்படின்னு மறுபடியும் ரோஹிணி நம்ம வித்யா கேட்குறாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு, இல்லை எப்போவுமே பார்லர் அம்மா நம்ம மீனாவை சப்போர்ட் பண்ணாது, உனக்கே தெரியும்ல, எப்போவுமே தப்பாக தான் பேசும், மீனாவு மேலே கோவமாக தான் பேசும், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி எந்த இடத்துலையுமே பேசாது. ஆனால் இப்போது மீனா வீட்டை விட்டு போனதுலேருந்து இப்போ வரைக்கும் ரோஹிணி நடந்துக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. மீனா இல்லாத இடத்த ஃபில் பண்ணுற விதமாக தான் பார்லர் அம்மா நடந்துக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மீனாவும் குழப்பத்தில் இருக்கா. என்கிட்ட நான் சரக்கே அடிக்காமல் என்கிட்ட சண்டை போடுறவெல்லாம் கிடையாது மீனா. சரக்கு அடிச்சுட்டு வந்தாலுமே போச்சுப்பா பேசாமல் இருப்பா, அப்புறம் சரியாயிரும், நானும் அவகிட்ட சாரி கேட்டுடுவேன், அவளை கேட்காமே நான் குடிக்க மாட்டேன், ஏதோ சின்னதாக உன் புருஷன் அன்னைக்கு குடிச்சிட்டு வந்தானே அன்னைக்கு தான் கொஞ்சமாக இருந்ததை எடுத்து குடிச்சிட்டேன், அதனால வந்த பிரச்சனை தான் இது எல்லாமே. இதுக்கெல்லாம் மீனா அவ்வளோ ரியாக்ட் பண்ணுறதும் கிடையாது, என்னை ஃபேஸ் பண்ண முடியாமல் அவள் வீட்டை விட்டு போயிட்டான்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யா வந்து பயப்படுறாங்க, நகம் கடிக்கிறாங்க, கண்ணு வேகமாக சிமிட்டுறாங்க, ஏதோ யோசிக்கிறாங்க, படபடப்பாக ஆகுறாங்க. வித்யா தயவு செஞ்சு நீ இந்த ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணு. உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா? மீனா ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணாலா? இல்லை ரோஹிணி வந்து அது சம்மந்தமாக இல்லை வீட்டில் நடக்கிறது மீனா சம்மந்தமாக ஏதாவது உங்ககிட்ட பேசினாலா? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ ஏன் முன்னாடி அதாவது எதுவும் தெரியாதுன்னே சொல்கிறாங்கல்ல வித்யா, அதனால ரோஹிணிக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. என்னாச்சு, எதுக்கு நான் கால் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ பார்லர் அம்மா கிட்ட சாதாரணமாக ஃபோன் பண்ணி பேசு, ஊருக்கு போனதை பற்றி விசாரி, அப்போது அவள் ஏதாவது சொல்கிறாளான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாரு. சரி ஓகே நான் அதையாவது பண்ணுறேன் அப்படின்ட்டு வித்யாவுக்கு தான் தெரியாதுல்ல என்ன நடந்துச்சுன்னு, அதனால ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு ரோஹிணி என்ன பண்ணுற அப்படின்னு. நான் என்னமோ பண்ணுறேன், என்ன இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி நானும் ஊர் போயிருந்தேன்ல இப்போ தான் வந்தேன் அப்படின்ட்டு. இப்போ தான் வந்தியா? 2 நாள் ஆச்சு நீ வந்துன்னு மகேஸ்வரி சொன்னா அப்படின்றாங்க. 2 நாள் ஆச்சு, ஆனால் இப்போ தான் ஃப்ரீயானேன், வந்த டயர்டே இன்னும் போகலை அப்படின்றாங்க. சரி சரி ஓகே அப்படின்ட்டு. இல்லை நான் இங்கே பொன்னியம்மன் கோயில் வரையும் வந்திருக்கேன், உன்னால் வர முடியுமா, இங்கே மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மீட் பண்ணலான்னா இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு நானும் மனோஜும் ஒரு முக்கியமான வேலை இருக்குது எங்களுக்கு, அதனால நீ நாளைக்கு வேணால் நம்ம மீட் பண்ணலாம் மகேஸ்வரி வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி ஓகே, ஊருக்கு போனியே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படி கேட்குற புரியல அப்படின்ட்டு. இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது திதி கொடுக்குறதா சொன்னியே அது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்சது அப்படின்றாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எது கேட்குற அப்படின்ட்டு. இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன் அப்படின்றாங்க. ஏன் எங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குற அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, இல்லை மீனா ஏதோ கோச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாமே, அதான் என்னாச்சு ஏதுன்னு தெரியல அப்படின்னு. ஏ மீனா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாலா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எதுவும் சொல்லலை, பேசும்போது நான் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க, ஒரு மாதிரி டல்லாகவும் பேசினாங்க, உன்னை பற்றி பேசினாலே கோவப்படுறாங்க, அதான் உனக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா என்னமோன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. பக்கத்தில் யார் இருக்கிறது அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. பக்கத்தில் யாரும் இல்லை, ஏன் எது கேட்குற அப்படின்ட்டு. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஒரு நிமிஷம் இரு நான் மொட்டை மாடிக்கு வந்துடுறேன்னு மேலே போகிறாங்க. அப்போ வந்து உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னை பற்றின எல்லா விஷயமும் மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா, என்னடி சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க வித்யா. உடனே அவுட் ஸ்பீக்கரை கட் பண்ண பார்க்குறாங்க. அடி பின்னிடுவேன் அப்படின்னு முத்து மிரட்டுறாரு. அவுட் ஸ்பீக்கர்லேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சரி நான் நேரில் பேசுகிறேன் அப்படின்றாங்க. கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மிரட்டுறாரு திரும்பவும். அதுக்கப்புறம் ஏ என்னாச்சு, இரு நான் தனியாக வந்துட்டேன், ஆக்சுவலாக இதை யாருக்கிட்டையோ சொல்லலைன்னா தலையை வெடிச்சிரும் போல இருந்துச்சு. மீனாவுக்கு கிறிஷு நான் எங்கள் அம்மான்னு எல்லாரோட உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நான் தான் கிறிஷோட அம்மான்னு தெரிஞ்சதுமே மீனா அப்படியே பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. இப்போவே வீட்டில் சொல்லிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டினாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிறிஷை கூட்டிகிட்டு போய் தண்ணியில் குதிச்சு செத்துருவேன்னு சொல்லி மிரட்டினேன். அவங்க தான் கொஞ்சம் சென்டிமெண்ட் அடிக்ட் ஆகிடுவாங்களே, அதனால அப்படி மிரட்டினதுனால அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் கூட குழப்பத்திலே இருக்காங்க. வீட்டில் எங்கே சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயம். என்னோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கூட ஏதாவது ஒரு வகையில் வீட்டில் சொல்லிடுவாளோன்னு எனக்கு பயமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வீட்டில் எல்லாரையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, என்னால் பொய் சொல்லிட்டு இருக்க முடியல, அதனால எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வரேன் அப்படின்னு முத்து கூட எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ சண்டை போட்டுட்டு அவர் மேலே ஏதோ பழியை போட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவள் திரும்பி வரக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டில் வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேனா அப்படின்றாங்க. சரிடி சரி ஓகே பார்த்துக்கலாம், நான் மீனா கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. வேணாம் வேணாம், நீ எதுவும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காத, கண்டிப்பாக அதனால நிறைய பிரச்சனை வரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. சரிடி நீ நாளைக்கு வா, மகேஸ்வரி வீட்டில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ முத்து வந்து இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருந்தியா நீ அப்படின்னு கோவப்படுறாரு. கையை ஓங்கிடுறாரு அடிக்கிறதுக்கு. முத்து முத்து நான் என்ன பண்ண முடியும், அவளோட லைஃப் இது, அவள் விஷயத்துல நான் எப்படி தலையிட முடியும், என் மேலே ஏன் கோச்சுக்கிறீங்க அப்படின்னு, நீ கூட இந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் விட்டுட்டல அப்படின்னு மீனா மேலே கோவப்பட்டு கிளம்புறாரு. எங்கே போறீங்க அப்படின்ட்டு, போறீங்க இல்லை போகிறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவை கூட்டிட்டு கிளம்புறாங்க. வித்யா பயப்படுறாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு. இந்த விஷயம் முருகனுக்கு தெரிஞ்சா எங்களுக்குள்ளேயும் பிரச்சனை வரும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, இப்போ உண்மையை சொல்லிட்டல அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், என் கூட வா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. மீனா என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. போனதுமே நேரா அதெல்லாம் வர முடியாது, நான் குடிக்க மாட்டேன்னு என் தலையில சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு மீனா வந்து மிரட்டுறாங்க. முத்து வந்து சத்தியம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், என் கூட வா அப்படின்றாங்க. முடியாதுங்க, நீங்க சத்தியம் பண்ணதான் வருவேன் அப்படின்னு. வித்யா வேற கார்ல இருக்காங்க. இப்போ சரி நான் உன் மேல சத்தியமா நான் இனிமே குடிக்கவே மாட்டேன் போதுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மீனாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, போகணுமே வேற வழி இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீ வர்ற என் கூட அப்படின்னு, அத்தை நான் அப்புறம் வந்து பேசுறேன் அப்படின்னு மீனாவை கூட்டிட்டு நேராக வீட்டுக்கு போறாரு. கூட வித்யா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே மீனாவுக்கு சந்தேகம் வருது, என்ன வித்யா இருக்கிறாங்கன்ட்டு, நீங்க எப்படி இங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்ட்டு வாயை திறந்து அவ்வளவுதான் அப்படின்றாரு. வித்யாவை மிரட்டுறாரு முத்து. இப்போ ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. என்ன நடக்குதுங்க, ஏன் நீங்க இவ்வளோ பரபரப்பா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு. ஒருவேளை வித்யா ஏதாவது உண்மையை சொல்லியிருப்பாளா, வித்யாவுக்கு தான் கண்டிப்பா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் மீனா யோசிச்சுட்டே இருக்காங்க. உள்ள போன உடனே மா அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் விஜயாவை கூப்பிடுறாங்க. வீட்டில் வேற யாரும் இல்லை, அப்பா எங்க அப்படின்றாங்க. அவரு பரசு மாமா வீட்டுக்கு போயிருக்காருடா அப்படின்றாங்க. என்ன விஷயம், எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்கிற, ஓ வந்துட்டாளா இவ அப்படின்னு. வாமா புது பொண்ணே அப்படின்றாங்க வித்யாவை பார்த்துட்டு. எங்க அந்த பார்லர் அம்மா அப்படின்றாங்க. கிச்சன்ல ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போது இவ்வளவு நாளாக இந்த உண்மையெல்லாம் மறைச்சி வச்சுருந்துருக்கிறல்ல, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி என் வீட்டில் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கிற, உனக்கு எவ்வளோ நெஞ்செழுத்தும் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உண்மை தெரிஞ்சிருச்சு முத்துவுக்கு அப்படின்னு மீனா கன்ஃபார்ம் பண்ணிட்டு முத்துவை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. என்ன வித்யா இதெல்லாம், என்ன சொல்கிறாரு முத்து, என்ன சொல்கிறீங்க முத்து அப்படின்னு நடிக்கிறாங்க. ஏய் நடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாரு அடிக்கிறதுக்கு. என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. மா இவளை பற்றி தெரியாதுமா உனக்கு, எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா, இவ என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருந்தல, ஊருக்கு போனதுலேருந்து திரும்ப இங்கே வர்ற வரைக்கும் மீனா ஏதோ டல்லாவே இருக்கா, ஏதோ குழப்பத்தில் இருக்கான்னு நம்ம எல்லாரும் எவ்வளோ யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, தோ இங்கே நிற்கிறாளே பொய்யோட உருவமா இவ தான், இவ வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு ஒட்டுமொத்த விஷயத்தையும் முத்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன ரோஹிணி இவங்க சொல்றதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை இவங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் முடிச்சிருச்சு போல இருக்கு, ஏதோ பேசிட்டு இருக்காங்க, இவங்க சொல்ற விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றாங்க. வித்யா சொன்னா கூட ஒத்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க முத்து. வித்யாவை மிரட்டி கூட்டிட்டு வந்திருப்பீங்க அப்படின்றாங்க. ஏய் இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க வேண்டாம், தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடு. நீயும் நானும் ஃபோனில் பேசிக்கிட்டதை முத்து கேட்டுட்டாரு, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னதுக்கு அப்புறமும் கூட உன்னால் எப்படி இப்படி பேச முடியுது? உங்கள் ஆண்டிக்கிட்டையும் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டுரு, மன்னிச்சா பாரு, அப்படி இல்லையா உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ, என்ன பண்ணுறதுன்னு பாரு, உனக்கு மனோஜ் இருந்தால் போதாதா, மனோஜ் இவ்வளோ நாள் உன் கூட வாழ்ந்து கூட உன்னை புரிஞ்சுக்கலையா அப்படின்லாம் வித்யா கேட்குறாங்க. விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. ரோஹிணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் எங்கே போய் முடிய போகுது, டோட்டலாக அவ்வளோதானா, ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.